வணக்கம். பட்டாவை பற்றி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்த ஒரு முக்கியமான தீர்ப்பை இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்ப்போம். இப்போது மனுதாரருக்கு சொந்தமாக இடம் இருக்கிறது. அந்த இடத்துல இரண்டு நபர்களின், அதாவது புதிதாக இரண்டு நபர்களின் பெயர் மனுதாரரோட பட்டாவில் வந்துருச்சு. மனுதாரருக்கு சொந்தமாக இடம் இருக்குது. அந்த பட்டாவில் இரண்டு புதிய நபர்களின் பெயர் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ அந்த இரண்டு புதிய நபர்களின் பெயரை நீக்குவதற்கு மனுதாரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா RDO கிட்ட மனு கொடுக்குறார். அதாவது வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்குறார். ஸோ மனு கொடுத்து அந்த மனு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போது மனுதாரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா RDO கிட்ட மனு கொடுத்துருக்காரு. கொடுத்ததற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. செயலுறுத்தும் நீதி பேராணை மனு கொடுக்கிறார். அந்த மனுவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்னோட சொந்தமான இடத்துல இரண்டு நபர்களின் பெயர் பட்டால வந்துருச்சு. அந்த இரண்டு நபர்களின் பெயரை நீக்குவதற்கு RDO கிட்ட மனு கொடுத்திருக்கிறேன். அந்த மனு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை RDOவுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும். விரைவில் நான் கொடுத்த மனுவிற்கு இறுதி தீர்ப்பு, இறுதி உத்தரவு வழங்குவதற்கு நீதிமன்றம் ஒரு கால அவகாசத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். நீதிமன்றம் இவ்வளவு நாட்களுக்குள்ளே விசாரணை செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி RDOவுக்கு ஒரு ஆர்டர், ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ரிட் பெட்டிஷன் கொடுக்கிறார். ஸோ இந்த மனுவில் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ப்ளஸ் RDO Thasildar தரப்பு அரசு வழக்கறிஞர் அவங்க தரப்பு நியாயங்கள்லாம் சொல்கிறாங்க. கடைசியாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன தீர்ப்பு கொடுத்து இந்த கேஸை முடித்து வைக்கிறாங்க அப்படின்னா, RDOவுக்கு வருவாய் கோட்டாட்சியருக்கு 4 மாதம் கொடுக்குறாங்க. 4 மாதம் கால அவகாசம் கொடுத்து, அதாவது இந்த நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஆர்டர் கொடுத்ததிலிருந்து 4 மாதத்திற்குள் மனுதாரரின் மனுவை பரிசீலனை செய்து இறுதி உத்தரவு, ஃபைனல் ஆர்டர் கொடுக்கணும், RDO கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த கேஸில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர், அதாவது மனுதாரர் தன்னுடைய பட்டால இரண்டு நபர்களின் பெயர் தவறுதலாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனு கொடுத்திருக்கிறார் மனுதாரர். ப்ளஸ் எதிர் மனுதாரர் அவங்க 2 பேர் பேர் இந்த பட்டால இருக்குது. ஸோ இரு தரப்பினரையும் முறையாக அழைத்து விசாரணை செய்து இரு தரப்பு நியாயங்கள், கோரிக்கைகள், ஆவணங்களை சரிபார்த்து தான் RDO இறுதி தீர்ப்பு கொடுக்கணும், இறுதி ஆர்டர் கொடுக்கணும், ஃபைனல் ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் இந்த நீதிமன்றம் இந்த கேஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்து 4 months, 4 மாதத்திற்குள் RDO இறுதி தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கேஸினுடைய ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.